வணக்கம். சென்னை தி.நகர் டக்கர் பாபா வித்யாலயா வினோபா அரங்கில் வரலாற்று நினைவூட்டல் நூல் மதிப்புரை நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய மக்கள் சக்தி கட்சி நிறுவன தலைவர் எம்.எல். ரவி தலைமையில் கராச்சி காங்கிரஸ் 94ஆம் ஆண்டு நிறைவு மற்றும் 1931 முதல் 2025 வரை பெற்ற உரிமைகளை பற்றி தியாக வரலாற்று நினைவூட்டல் நூல் மதிப்புரை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருந்த அனைவரையும் தேசிய மக்கள் சக்தி கட்சி இரா. தனசேகரன் அவர்கள் வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் அரசியல் வரலாறு தொடர்புடைய 24 பக்கங்களை கொண்ட நூல் வெளியிடப்பட்டது. இந்த நூலின் சிறப்பம்சம் பற்றி அறம் இணைய இதழ் ஆசிரியர் சாவித்திரி கண்ணன், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி கே. சக்திவேல், சோசியலிஸ்ட் ஜனதா தளம் தஞ்சை இளஞ்சிங்கம், மக்கள் தேசிய கட்சி சே.ம. நாராயணன், தமிழக ஜனதா தளம் டி.ஆர். ராஜகோபால், தமிழக முன்னேற்றக் கழகம் KRB Rudran, அமைப்பு சாரா தொழிற்சங்கம் கீதா, காந்திய நெறியாளர் முனைவர் ஆர். பிச்சை, மது ஒழிப்பு சுந்தர், மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் இதர அமைப்பினர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர்.